ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து என்ன விலாகுன்னே சொல்ல முடியல. ஆக்சுவலி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான விலாகு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை வந்து வெக்கேட் பண்ண போகிறோம். இப்போ தான் ரீசெண்டாக நம்ம இந்த வீட்டோட ஹோம் டூரும் போட்டிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீடை வந்து நம்ம வெக்கேட் பண்ண போகிறோம். எப்போனா இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்து இந்த வீடை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக எல்லாம் பேக் பண்ணி மூவ் பண்ண போகிறோம். என்ன ரீசன் என்னன்றதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். பட் அதுக்கான ப்ரிப்ரேஷன்லாம் நான் ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து ஹோம் டூர் போட்டதுக்கான ரீசனுமே அதுதான். ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரு 4 இயர்ஸாக கேட்டுட்டு இருந்தீங்க எல்லாரும். பட் ஆனால் வந்து அது போடக்கூடிய சுச்சுவேஷன் வரவே இல்லை. பட் இப்போ வந்து நம்ம இந்த வீடை வந்து வெக்கேட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடை நம்ம சேல் பண்ணுறோம். ஸோ அதனால வந்து அதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட டூர் நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த வீட்டோட டூர் வந்து எடுத்தேன். ஸோ அந்த ஹோம் டூருக்கும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போது லாஸ்ட் வீக்லேருந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாகவே பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நானும் சுதீக்ஷா, கீதிகா எல்லாருமே. ஸோ 3 பேரும் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா வந்து நம்ம பேக் பண்ணிட்டோம்னா மூவ் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம ஆள் கூப்பிட போகிறோம். ஸோ பேக்கிங் வந்து நம்மளே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு இங்கேருந்து எங்கே வீட்டுக்கு போக போகிறோம் அது எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நான் என்னெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், எப்படியெல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நான் இந்த வீக் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கும் போகல. ஸோ இந்த வேலை தான் பார்த்துட்ருக்கேன் நான். பேக்கிங்லாம் பண்ணுற வேலை இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஃபோட்டோலாம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. எல்லாம் வந்து எடுத்து கொண்டு வந்து கீழே வச்சுட்டோம். இந்த 2 ஃபோட்டோவும் கீழே ஃப்ரேம் எடுத்து வச்சாச்சு. இந்த இடத்த வந்து இன்றைக்கி நான் காலி பண்ண போகிறேன். ஸோ அந்த டேபிள் நம்ம அப்படியே தூக்கிட்டு போயிடுவோம். அந்த மிரரும் வந்து அப்படியே தான் வாலில் வைக்க போகிறேன். அங்கே இருக்க திங்ஸ் மட்டும் கொஞ்சம் பேப்பரில் ரேப் பண்ணி கொஞ்சம் எடுத்து வைக்கணும். அப்புறமா மேலெல்லாம் ஆக்சுவலாக கொஞ்சம் பேக் பண்ணி முடிச்சிட்டோம். இங்கேயும் கொஞ்சம் ஸ்டஃப் இருக்குது. இதெல்லாமே வந்து நம்ம பேக் பண்ணணும். அப்புறமா வந்து நான் இன்னைக்கு வந்து இந்த ரூம் ஸ்டார்ட் பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதெல்லாம் வந்து வாலில் வந்து நம்ம மேலே லிவிங் ஏரியாவில் ஹேங் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்கோம். ஸோ கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு மேலே ரொம்ப கசாமுசான் ஆகுதுன்றதுனால கீழே கொண்டு வந்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சாஃப்ட் ஐஸ்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து குட்வில்ல கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கேன். இந்த ரூமில் கொஞ்சம் ஸ்பீக்கர்ஸு இதுதான் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து நம்ம புதுசாக போகிற வீட்டில் வந்து எங்கே எங்கே வைக்கணும் அப்படின்றத வந்து நான் வந்து இதில் மென்ஷன் பண்ணி எழுதி வச்சிட்டேன். ஸோ that மூவர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக. இதுலேயுமே கொஞ்சம் சாஃப்ட் ஐஸ் தான் இருக்குது. கொஞ்சம் ஹாலோவீனுக்கு போடுற அந்த இதெல்லாம் மாஸ்க்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து சுதிக்ஷா கீத்துக்காட்ட கேட்டுட்டு தான் நான் போடணும். அதனால அதை வச்சுருக்கேன். ஸோ இந்த இடத்த மட்டும் கொஞ்சம் நீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடணும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் குட்வில் கொடுக்குற க்ளோத்ஸ்லாம் இருக்குது. இது கொஞ்சம் என்னோடய சாரீஸ் இருக்குது, கொஞ்சம் ஓல்டு சாரீஸு. ஸோ ஓல்டுனா அதிகபட்சம் 1 2 3 தடவை தான் கட்டியிருப்பேன் நான். ஸோ அந்த சாரீஸ் இருக்குது. ஸோ அது என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து தனியாக இருக்குது. மேபி சுதீக்ஷா, கீதிகா இங்கே இருக்க குழந்தைங்களுக்கு ஏதாவது ஸ்கர்ட்டு டாப் மாதிரிலாம் ஸ்டிச் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம் அந்த மெட்டீரியல் வச்சு. ஸோ அதுக்காக வச்சுருக்கேன். ஸோ இதுதான் இந்த ரூமோட நிலமை. இதெல்லாம் வந்து அப்படியே தூக்கிட்டு போயிடுவாங்க. அவங்களே அசம்பிள், அவங்களே வந்து இதெல்லாம் வந்து டிஸ்மேண்டில் பண்ணி மூவர்ஸே வந்து கொண்டு போயிடுவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இதில் நமக்கு பெருசாக எந்த வேலையும் கிடையாது. ஸோ இதுதான் இப்போ நம்ம பண்ண போகிறோம்.
ஸோ இப்போ வந்து
அந்த ரூம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நான் அந்த என்ட்ரிவே டேபிளில் இருந்ததெல்லாம் எடுத்து இந்த மாதிரி பேப்பரில் ரேப் பண்ணி உள்ளே வச்சுட்டேன். ஸோ கொஞ்சம் சேஃபாக இருக்குன்றதுக்காக. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டெக்கரேஷன் ஐட்டம்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாத்தையும் பிரித்து பிரித்து தனித்தனியாக பாக்ஸில் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோன்னா நமக்கு வீட்டுக்கு போய் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக. இதெல்லாம் வந்து இந்த யூஸ் அண்ட் த்ரோ, இது டிஸ்போசபிள் பிளேட்ஸு, அது அந்த மாதிரி திங்ஸ்லாம் இருக்குது. ஜிப்லாக் இதெல்லாம் வந்து தனியாக எடுத்து வைக்கணும். கீழே கொஞ்சம் குட்டி குட்டி கிஃப்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாமே கூட இதுலேயே வச்சிடலான் இருக்கேன். ஸோ என்னென்னா பேக் பண்ணும்போது நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி பேக் பண்ணோன்னா எடுத்து வைக்கும்போது அங்கே போய் நம்ம வீட்டில் எடுத்து வைக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் எல்லாத்தையுமே பேக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அங்கங்கே ஒன்றும் இல்லைன்னு நினச்சா அங்கங்கே ஏதாவது ஒன்று நம்ம மாட்டி வச்சுருக்கோம். ஸோ எல்லாத்தையும் வந்து எடுத்து நம்ம பேக் பண்ணிகிட்டே இருக்கேன் நான்.
நாங்கள் பார்த்திங்கன்னா 8 வருஷமாக இதே வீட்டில் தான் இருக்கோம். இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெமரிஸ் இருக்குது, நல்ல நல்ல மெமரிஸ்லாம். ஸோ கிட்டத்தட்ட 100+ வந்து பார்ட்டிஸ் நிறைய நடந்திருக்கு நம்ம வீட்டில். ரொம்ப ஹாப்பியான ஒரு நல்ல வீடு இந்த வீடு. ஸோ இப்போ இந்த வீடை காலி பண்ணிட்டு போகிறோம். இப்போவும் நம்ம ஹாப்பியாக தான் போகிறோம் ஆக்சுவலாக. ஸோ என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணிங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் எதனால் நாங்கள் காலி பண்ணுறோம், என்ன பிளான் அப்படின்றதெல்லாம் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இது வந்து இன்னொரு நாள் எடுத்தது, ஆக்சுவலாக மூவர்ஸ் வரும்போது எடுத்தது. பட் இதோட ஃபுல் வீடியோலாம் நீங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.